என்ன கேட்டால் முதல்ல இந்த சைனா நாட்டை லாக்டவுன் பண்ணணும்ப்பா. ஒரே வார்த்தை, இந்த வைரஸ் வருஷம் வருஷம் எங்கிருந்து வருது? சைனால இருந்தாலும் உற்பத்தி ஆகுது. உலக நாடுகள்லாம் சைனாவை பேன் பண்ணணும். சைனா கூட எந்த வித தொழில் இது உற்பத்தி வச்சுக்கூடாது. சைனா நாட்டுக்கு யாரும் போகாத ஒரு அது ஒரு தடை செய்யப்பட்ட நாடாக மாற்றிடணும். அப்போ தான் கொரோனா அச்சமே வராது. எல்லா மோசமான கிருமிகள் இப்போ கூட பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்துலேருந்து கோதுமையில் வந்து ஒரு வைரஸ் பரப்புனாங்களாமா சைனாலேருந்து கொண்டு வந்து. இப்படி வைரஸுகளை உற்பத்தி பண்ணி மற்ற நாட்டுகளுக்கு மேலே வந்து இது ஒரு விதமான போர், வைரஸ் போர். வைரஸ் உற்பத்தி பண்ணி பண்ணி ஒவ்வொரு நாட்டுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்கிற இந்த சைனா நாடு முதல்ல பேன் பண்ண வேண்டிய நாடு என்னை பொறுத்தவரை. ஒவ்வொரு வருஷம் வைரஸ் அங்கே தான் உருவாச்சு, கொரோனா அங்கே தானே உருவாச்சு.
கண்டிப்பாக.
அப்போ இந்த நாட்டில் எதுக்காக நம்ம போகிறோம் வர்றோம்? உலக பொது சுகாதார மையம் அந்த நாட்டை கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷம் பேன் பண்ணி யாரும் உலக மக்கள் எல்லாம் அந்த நாட்டுக்கு போகிறதுக்கு தகுதி இல்லைன்னு நிறுத்தி வச்சாங்கன்னா அந்த நாட்டில் இருக்கிற இந்த வைரஸ் உற்பத்தியெல்லாம் அமைதியாகிறாங்க. அந்த நாட்டுடைய விமானம் இந்தியாவுக்கு வராமல் பாதுகாத்துக்கணும், சைனாக்காரங்க இந்தியாவுக்கு வராமல் பாதுகாத்துக்கணும். எல்லா அப்புறம் சைனாக்காரன் தானே வந்து பரப்பிட்டு இருக்கிறான், அவனை ஏன் அப்புறம் வர வைக்கிறீங்க? அது மெயினான இருக்குதுல்ல. சைனா நாட்டை தடை செய்தாலே இனிமேல் உலகத்துக்கு கொரோனா வராது, புதிய வைரஸ் கிருமிகள் வராது, பறவை காய்ச்சல் வராது, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இதுதான் உண்மையான விஷயம்.
சாமி.